கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் இன்னும் ஒரு ராஜாவை குறித்து சிந்திக்கிறோம். இந்த ராஜாவின் பெயர் ஆசா என்று பெயர். ஆசா இஸ்ரவேலை ஆண்டு கொண்டு வந்ததான ஒரு ராஜாவாக காணப்பட்டான். இவன் தன் வாழ்க்கையிலே யூதாவின் ராஜாவாக இருந்த இவன் தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு அவன் நன்மையும் செம்மையுமானதை செய்தான். அவன் செய்த காரியம் என்ன? வேதம் சொல்லுது, அந்நிய தேவர்களின் பலிபீடங்களை தகர்த்து மேடைகளை அகற்றி சிலைகளை உடைத்து விக்கிரக தோப்புகளை வெட்டினான். என் ஆண்டவருக்கு பிடிக்காத எதையுமே அவன் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. இதை கேட்கிறதான என் தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு விருப்பமில்லாத எல்லாவற்றையும் இந்த ஆசாவை போல் மாற்றுவோம். வெட்டி எடுத்து விடு. அவன் விக்கிரக தோப்புகளை வெட்டி எடுத்து அந்நிய தெய்வங்களை அவன் ஆராதிக்காமல் அவனை முற்றிலுமாய் மாற்றினான். ஆகவே கர்த்தராகிய ஆண்டவர் அவன் மேல் பிரியம் கொண்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். என் ஆண்டவராகிய தேவனை தவிர வேறொரு தேவன் இல்லை என்பதை உணர வேண்டும். ஆகவேதான் கர்த்தராகிய ஆண்டவர் ஆசாவை ஆசீர்வதித்து அவன் கேட்டது எல்லாம் கர்த்தர் கொடுத்தார். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். யுத்தம் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது தேவனை அறிந்திருக்கிற நீங்களும் நானும் அவரை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும். அவரை நோக்கி கூப்பிடுகிற அனுபவம் நமக்கு இருக்க வேண்டும். இவனுக்குள்ளே அநேக விதமான யுத்தத்தின் ஆரம்பம் வந்த பொழுதும் போராட்டங்கள் வந்த பொழுதும் ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். பதினோராம் வசனத்துல உபத்திரவங்கள் வரும் பொழுது நீ கூப்பிட வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் இயேசு மாத்திரமே. அவன் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது அவன் இப்படி ஜெபிக்கிறான், கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலவீனனுக்காவது உனக்கு உதவி செய்வது லேசான காரியம். அவன் தேவனுடைய வல்லமையை அறிந்திருந்தான். ஆசா சொல்லுகிறான், கர்த்தாவே, போராட்டங்கள், பிரச்சனைகள், சத்துருக்கள் எழும்பியிருக்கிறார்கள், யுத்தங்கள் இருக்கிறது, போராட்டங்கள் உண்டு. தேவ பிள்ளை உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த போராட்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நீ கூப்பிட வேண்டிய ஒரே ஒருவர் இயேசு மாத்திரமே. தேவனாய் கர்த்தரை அவன் கூப்பிட்ட பொழுது அவன் சொல்லுகிறான், கர்த்தாவே, பலமுள்ளவனுக்கும் பலமில்லாதவனுக்கும் நீர் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான், கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். எங்களுக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, உம்மை தவிர யாரும் இல்லை. நீர்தான் எங்கள் தேவன், உம்மை விட்டு நாங்கள் எங்கு செல்லுவோம்? ஆகவே எங்களுக்கு துணை நில்லும் என்று கேட்டான்.
என்றைக்கு உனக்கு பயம் சூழ்ந்திருக்கிறதோ, என்றைக்கு சத்துருவின் போராட்டங்கள் எழும்புகிறதோ, அன்றைக்கு நீயும் நானும் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்தான் நமக்கு துணை செய்கிறவர். எனக்கு துணை நில்லும் என்று சொல்லி அவன் கர்த்தரை சார்ந்து கொண்டான். இந்த காலவேளை நீ இன்றைக்கு யாரை சார்ந்து கொள்கிறாய்? உபத்திரவங்கள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும் பொழுது, பிரச்சனைகள் வரும் பொழுது நாம் யாரை சார்ந்து கொள்ளுகிறோம்? கர்த்தரை சார்ந்து கொள்வாயானால் அவர் உனக்கு நன்மை செய்வார். மனுஷனையோ மற்றவரை நம்பி நாம் எந்த ஒரு காரியத்திலும் போகாதபடிக்கு தேவன் நமக்கு மனமிறங்குவாராக. சொல்லுவோம், கர்த்தாவே, பலவீனனுக்கும் பலவானுக்கும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். இந்த காலை வேளையிலே உன்னுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருக்கிறது? நீ எதை குறித்து அஞ்சி பயந்து கொண்டிருக்கிறாய்? எதை குறித்து நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? மகளே, மகனே, பயப்படாதே. கர்த்தராகிய ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நீ செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, கர்த்தரை சார்ந்து கொள். அவர் மேல் நேசத்தின் மேல் சார்ந்து கொள். அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கிரு. அவர் உன்னை உயர்த்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். நீ எந்த சூழ்நிலை போய்கொண்டிருந்தாலும் சரி, இந்த காலவெளியிலே கர்த்தர் சொல்லும், மகளே, நான் உன்னை நேசித்து உன்னை நடத்துகிறேன், உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே தான் அவன் கேட்டான், கர்த்தாவே, பலவானுக்கும் பலவீனனுக்கும் உதவி செய்து உமக்கு லேசானமையா, நீர் எங்களுக்கு துணை நில்லும். சத்துரு வெள்ளம் போல் வருகிறானே, போராட்டங்கள் பெருக்கெடுத்து வருகிறதே, இன்றைக்கு நிலைமை என்ன? ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலை போய்கொண்டிருப்பாயானால் நீங்களும் நானும் சொல்ல வேண்டும், கர்த்தாவே, நீர் எங்களுக்கு துணை நில்லும். இந்த உலகத்திலே சந்திக்க வேண்டிய எத்தனை யுத்தங்களாக இருந்தாலும் அவர் சந்தித்து நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். நாம் அவரை சார்ந்து கொள்ளுவோம். அவரே நமக்கு போதுமானவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு கூட இந்த காலை நாம் தொடங்கி நாம் போவோம். ஒவ்வொரு அடியும் கர்த்தர் நடத்துவார். உன் பலவீனத்தை குறித்தும் தோல்வியை குறித்து நீ பயப்பட வேண்டாம். உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலனுண்டே. நாம் ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாகிய கர்த்தாவே, பலவானுக்கும் பலவீனுக்கும் உதவி செய்து உமக்கு லேசான காரியம் என்று சொன்னீர். நீர் அதை செய்து கொண்டிருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. புதிய கிருபைகளை தாரும், எங்களை வெட்கப்படுத்தாதே ஐயா. சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி எங்கள் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணும் கர்த்தாவே. உம்முடைய சித்தத்தில் நாங்கள் இருக்க உங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.